ஹலோ, சிங்கம் களம் இறங்குதுப்பா. trampoline ல எப்படி ஏறணும்னு நான் சொல்லித்தரேன். எப்படி trampoline வேணுங்கிறத நான் சொல்லித்தரேன் பாருங்க. இப்படி ஏறணும், இப்படி தலை முட்டு போடணும், பாக்கெட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியே வச்சுக்கணும். ஏன்னா சயின்ஸ் தப்பாயிடும். இப்போ பாருங்க, வாயில இருக்கக்கூடிய சிசரை கூட எடுத்து கொடுத்துடணும். ஏன்னா நீங்கள் கீழே விழுந்தீங்கன்னா தீ பிடிச்சிக்கும். யா மாமா கண்ணு, இந்த சிசரை வாங்கிக்க. என்ன ஒரு கப்பு இழுத்துக்கிட்டோம்பா. பாருமா சின்ன பொண்ணு, நான் எப்படி trampoline விளையாடுறேன்னு பாரு. ஃபர்ஸ்ட் இப்படிக்கா ஜம்ப் பண்ணணும், அப்படிக்கா ஜம்ப் பண்ணிட்டே இருக்கும்போது டப்புன்னு படுத்துக்கணும், எழுந்துக்கணும். அப்படி ஐயா ஐயோ, என்னடா செய்யறாரு இவரு செடிக்குள்ள. கோபாலு ஐயா, கோபாலு என்னையா செய்யற? வாயா வெளியே வந்துட்டாரு ஐயா, நம்ம சிங்கம் வந்துட்டாரு. இது போன்ற வீடியோக்களை நீங்க பார்க்க விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். மற்றபடி இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் சிரிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.